ஹலோ வேர்ல்ட், அனைவருக்கும் வணக்கம். டியூட் திரை விமர்சனம். இந்த தீபாவளி சரவெடி நிகழ்ச்சியில் வந்து ஏற்கனவே நம்ம 3 படத்தை பற்றி கம்பேரிசன் பார்த்துருந்தோம். இது டியூடோட திரை விமர்சனம். சாரே, உங்கள் காதலி என் மனைவி ஆகலாம், ஆனால் உங்கள் மனைவி என் காதலியாக முடியாதுன்ற ஒரு புகழ்பெற்ற டயலாக்கை அந்த 7 நாட்கள் படத்தில் வந்து பார்த்துருப்போம். வேறொருவரை காதலிக்கும் பெண் மனைவியாக அந்த மனைவி மீண்டும் பழைய காதலை கைப்பிடிக்க முயற்சி செய்தால் என்னவாகும் என்ற சொல்ல வந்திருக்க படம் தான் டியூட். பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் கீர்த்திஸ்வரன் இயக்கத்தில் இந்த படம் இயக்கியிருக்காங்க. டியூட் என்ற நிறுவனம் நடத்தி வருகிறார் பிரதீப் ரங்கநாதன். தாய்மாமன் சரத்குமாரின் ஒரே மகள் மமிதா பைஜு. மமிதா தன் காதலை பிரதீப்பிடம் சொல்கிறாங்க. ஆனால் தனக்கு மமிதா மீது எந்த ஈர்ப்பும் இல்லை என்று சொல்லிவிடுகிறார் பிரதீப். இதனால் சோகம் கொண்டு மமிதா அவர்கள் மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்கிறாங்க. மமிதா மேற்படிப்புக்கு சென்ற சில மாதங்கள் கழித்து தனக்கும் மமிதா மீது காதல் இருப்பதை புரிந்து கொள்கிறார். தாய்மாமன் சரத்குமார் சொல்லி மமிதாவை திருமணம் செய்து கொள்ள வைக்கிறாங்க. திருமணத்துக்கு பிறகு வரும் மமிதா தான் வெளிநாட்டில் படித்த போது ஒரு காதலித்ததாகவும் அவரை தான் திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாகவும் சொல்கிறாங்க. சரத்குமார் ஜாதியை காரணம் காட்டி மறைக்கிறார். இதனால் இருவரும் ஒரு திட்டம் போடுறாங்க. அதாவது அப்பாவுக்காக 2 பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டோம், பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா விவாகரத்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட படித்த காதலனோட திருமணம் செஞ்சுக்கலாம்னு ஒரு ஐடியா போடுறாங்க. இருவரும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். சில மாதங்களில் மமிதா பைஜு கர்ப்பமாகிறார். இதற்கு பிறகு நிலவும் குழப்பத்துக்கு விடை செல்கிறதா இந்த கதை. படத்தினுடைய முதல் காட்சியில் கல்யாண வீட்டில் பிரதீப் ரங்கநாதன் செய்யும் அட்ராசிட்டியில் தொடங்கும் படம் கலகலப்பான காட்சிகளுடன் நகர்கிறது. சாதி ஆணவ படுகொலைகளுக்கு பிரதீப் ரங்கநாதன் ஸ்டைலில் பதிலடி தந்திருக்கிறாரு டைரக்டர். இந்த 2025 வருஷத்திலும் தன் பெண்ணை லவ் பண்ணுறதுக்கு கொலை செய்யணும்னு நினைக்கிறதுக்கு தான் வல்கர், அதாவது நான் நினைக்கிறது தான் வல்கர் இல்லை அப்படின்னு சொல்லி பிரதீப் ரங்கநாதன் சொல்வது மிக யதார்த்தம். இந்த 2025 வருஷத்துலேயும் தன் பெண்ணை லவ் பண்ணதுக்கு கொலை செய்யணும்னு நினைக்கிறது தான் வல்கர், நான் நினைக்கிறது வல்கர் இல்லை. இதுதான் அந்த படத்தோட டைலாக்கு. இதனோட நடிப்பில் வந்து பார்த்திங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் வந்து முந்துகிறாரா மமிதா பைஜு அப்படி அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க ஹீரோயின். காதல் புறக்கணிக்கப்படும் போது காதலை விட்டு தராமல் பேசும்போதும் சிறந்த நடிப்பை தந்திருக்கிறாருன்னு சொல்லலாம். பிரதீப் அடுத்த சிவகார்த்திகேயனா அல்லது தனுஷா என்ற கேள்வி இங்கே இயங்குறதுன்னு சொல்கிறாங்க. பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் தனக்கென ஒரு புது பாணியை வந்து உருவாக்கியிருக்கிறாரு. துள்ளல், கோபம், சோகம் மூன்றிலும் சரியாக புரிந்து போகிறார். சாய் அபயங்கர் இசையில் பாடல்கள் சிறப்பு, பின்னணி இசையில் கூடுதல் கவனம் செலுத்தியிருக்கலாம். சற்று பிசுகினாலும் வருஷகமாக மாறக்கூடிய கதையை நேர்த்தியாக தந்ததற்கு பாராட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டியூட் வந்து பார்த்திங்கன்னா மொத்தத்தில் தீபாவளியுடைய சரவெடி பட்டாசு லிட்டில் வந்து நல்லா போயிட்டுருக்கு. சரி, வேறு ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.